அன்பான உறவுகளுக்கு என் அன்பான வணக்கம். ஸ்ரீலங்கா போனேரம் நான் ரசித்த சின்ன சின்ன விஷயங்களை வந்து ஒரு தொகுப்பாக வந்து இன்றைக்கு தந்திருக்கிறேன். வாங்க அது என்ன வீடியோன்னு பார்க்கலாம். 12ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த சங்ககால பெண் புலவர், அதியமான் மன்னரின் நண்பர், ஆத்திசூடி, கொன்றைவேந்தன், மூதுரை, நல்வழி ஆகியவற்றை எழுதிய ஔவை பாட்டியின் அழகான தோற்றத்தை வந்து யாழ்ப்பாணத்தில் உள்ள பொது சந்தையின் நடுவில் வந்து இந்த அழகான தோற்றத்தை நாங்கள் பார்த்து ரசிக்கலாம். அடுத்தது யாழ்ப்பாணத்தில் உள்ள பொது சந்தை கட்டிட பகுதியை நீங்கள் பார்க்கலாம். நல்லூருக்கு அருகாமையில் வந்து இப்போ ஒரு அழகான பெருமாள் கோயிலும் இருக்குது. இந்த கோயில் ரொம்பவே அழகாக இருந்தது. பாருங்கள், இந்த முன் தோற்றத்தை பார்க்குற நேரமே உங்களுக்கு தெரியும். யாழ்ப்பாணம் நல்லூருக்கு அருகாமையுள்ள இந்த பெருமாள் கோயிலும் வந்து கட்டாயமாக யாழ்ப்பாணம் போனால் பார்க்கக்கூடிய ஒரு மிகவும் சிறப்பு வாய்ந்த கோயில் என்று தான் சொல்லுவேன். இந்த அழகிய தோற்றம், பிரம்மாண்டமான கோபுரம், அழகிய அமைதியான சூழலில் அமைந்திருக்கிற இந்த அழகிய கோயிலும் வந்து கட்டாயமாக எனக்கு பிடிச்ச ஒரு கோயிலாக அமைந்தது. அடுத்ததாக பார்க்க போகிற கோயில் வந்து கொழும்பில் கொச்சிக்கடையில் அமைந்துள்ள கருங்கல்லால் செய்யப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிவன் கோயில். அதுதான் பொன்னம்பல வாணேஸ்வரர் கோயில். இதுவும் நான் வந்து மிஸ் பண்ணாமல் போகிற ஒரு கோயில். எனக்கு ரொம்ப பிடிச்ச கோயில்களில் ஒன்று, அதுவும் சிவன் கோயில் இது. யாழ்ப்பாணம் போனால் நாங்கள் வாங்காததுக்கு மறக்காத விஷயங்கள் வந்து இதுகளெல்லாம் உண்டு. பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பனங்கட்டி, பனங்கல்கண்டு, பனங்குட்டான், அதே நேரம் எள்ளுருண்டை, மிக்சர் இதெல்லாம் கட்டாயமாக வாங்கி தான் நாங்கள் வருவோம். பொரி உருண்டை, அதே நேரம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், நிறைய பேருக்கு மறக்காதது உண்டு பள்ளி முட்டாசி. இந்த பள்ளி முட்டாசியும் நாங்கள் வந்து அங்கே வந்து பார்த்தனாங்க நிறைய நாளைக்கு பிறகு. நிறைய பேருக்கு பழைய நினைவுகள் வரும். இது வந்து நைஸ்ன்னு சொல்லக்கூடிய நிறைய பேர் இதை சாப்பிட்ருப்பீங்க. சாப்பிட்டவங்க வந்து இன்றைக்கி என்ன கலரில் நான் இது சாப்பிட்ருக்கேன்ற ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இது ஞாபகம் இருக்கா? இது பூ பிஸ்கட்டுன்னு சொல்லுவோம். நல்லா ஐசிங் எல்லாம் மேலே ஒரு பூ மாதிரி போட்டிருக்கிறதுனால. பணத்திலே ரொம்ப மலிவாக எளிதாக கிடைக்கக்கூடிய இந்த பனங்குட்டான், அதே நேரம் பார்த்திங்கன்னா சீவிய புழுக்கொடியல், இதெல்லாமே ரொம்ப யாழ்ப்பாணத்தில் ஃபேமஸான சில பொருட்கள். யாழ்ப்பாணத்துக்கு போனால் கட்டாயமாக இதெல்லாம் வாங்கிட்டு வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். பழைய நினைவுகள் உங்களுக்கு வந்து கொஞ்சம் தட்டி கொடுக்கும்.
பாருங்கள், இந்த எள்ளுருண்டை பேக்கெட் வந்து 200 ரூபா மட்டும்தான் யாழ்ப்பாணத்தில் வாங்கினான். இங்கே வந்து நாங்கள் நிறைய காசு கொடுத்து இந்த மாதிரி பொருட்களை வாங்கி சாப்பிட்றோம். நான் கடலை மிட்டாய் தான். இந்த மாதிரி கடலை மிட்டாயெல்லாம் நாங்கள் ஸ்ரீலங்காலேருந்து சின்ன காலத்தில் வந்து வாங்கி சாப்பிட்ருப்பேன். பாருங்கள், பனங்கருப்பட்டி, சில வித்தியாசமான பழங்களை நாங்கள் பார்ப்போம். இது வந்து ஆடுகுட்டூசுன்னு தான் எனக்கு தெரியும். மாம்பழம், வெயில் காலத்தில் அதிகமாக சாப்பிட்ற தர்பூசணி பழம், மங்குஸ்தான், விளாம்பழம், கொய்யாப்பழம். எனக்கு மஸ்புளி என்று தான் தெரியும். இது வேறு பேர் இருக்கான்னு எனக்கு தெரியாது. இது வந்து கட்டு குறிஞ்சான்னு தான் எனக்கு தெரியும். வேறு பேர் இருக்குன்னு எனக்கு தெரியல. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வந்து நிறைய பேருக்கு பட்டர் ஃப்ரூட்டுன்னு தெரியும். ஆனால் இதில் உண்மையான பேர் வந்து வெண்ணெய் பழம், சீனி வாழைப்பழம், செவ்விளநீர், அம்பரலங்காய், கொடித்தோடை நாங்கள் ஃபேஷன் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவோம். பாருங்கள், பப்பாசி பழம். நாங்கள் ஸ்ரீலங்கா போன நேரம் இந்த பழங்களெல்லாம் சாப்பிட எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது. பழங்களை பார்த்தீங்கன்னா 10 ரூபா நாணயங்கள் விதவிதமாக அச்சடிக்கப்பட்டிருந்தது. அதில் சிலவற்றை வந்து நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஒரு சத நாணயத்தை நீங்கள் இதில் பார்க்கலாம். அதே நேரம் இந்த 10 ரூபா குத்திகளில் வந்து நல்லூர் கந்தசாமி கோயில், தலதா மாளிகை, பாராளுமன்றம், அதே நேரம் பார்த்திங்கன்னா சிகிரியா குன்று, சிவனொளி பாதமலை, சிகிரியா குன்றின் ஓவியங்கள், வாழேந்திய சிங்கத்தின் படம் எல்லாமே இதில் வந்து பொறிக்கப்பட்டிருந்தது. பூ வடிவில் அமைந்த இந்த 2 சதத்தையும் நீங்கள் பார்க்கலாம். சங்குகளை இப்போ நாங்கள் அரிதாகவே பார்க்க கிடைக்குது. இப்படி வித்தியாசமான பெரிய சங்குகளை பாருங்கள், எவ்வளோ வடிவாக இருக்குதுண்டு. பாருங்கள், இந்த சின்ன தள்ளு வண்டியில் இந்த கடலை சுண்டலை நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதை சாப்பிட்டவங்களுக்கு உண்மையானவே இதெல்லாம் நாங்கள் மிஸ் பண்ணுறோம், ஸ்ரீலங்கா போனால் தான் எங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கும்னு நிறைய பேர் இந்த சின்ன வீடியோ பார்த்து மனசில் தோன்றி இருக்கும். எங்களோட அழகிய ஸ்ரீலங்காவுக்கு போகிற நேரம் இந்த மாதிரி விஷயங்களை வந்து கட்டாயமாக இனிமே மிஸ் பண்ணாதீங்க, போய் என்ஜாய் பண்ணுங்கள். இந்த சின்ன வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். ஷா வீடியோஸை ஆல்வேஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.